இறந்த ஆத்மாவின் கர்மங்களுக்கு ஏற்றாற்போல் முக்தியையும் மோட்சத்தையும் தரவல்லவள் இந்த வாராகி. இவளே பைரவி ஸ்வரூபமும் ஆவாள். ஏன்னா ஒரு பராக்கிரமான தெய்வத்தை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு வியாபார ரீதியில அவளை கொண்டு போறது ரொம்ப தவறான கண்ணோட்டம்னு. பிறவிகளில் நாம் செய்த எல்லா கர்ம வினையின் வலிகளையும் இந்த 40 வினாடிகளில் நாம் அனுபவித்தால்தான் நம்மால் இந்த பிறவியை கடந்து மோட்ச நிலையை அடைய முடியும். பக்தனுக்கு உதவி செய்ய வேண்டும்னு அவ முடிவெடுத்து நம்மளை அவளே தேடி வருவா. இதை நீங்க யாரும் ரெக்கமெண்ட் பண்ண வேண்டியதில்லை. வணக்கம். வாராகி அன்னையின் பராக்கிரம பெருமையின் பயணங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த காணொளி முந்தைய காணொளி பார்ட் 4 ஒன்று போட்டிருப்பேன், அந்த காணொளியோட தொடர்ச்சி. இதனுடைய பாகங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்கை போட்டிருக்கேன். அதையும் தவிர்த்து வாராகி அன்னைக்குன்னு ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இனிமேல் வாராகி அன்னையை பற்றிய காணொளிகள் அனைத்தும் அந்த பிளேலிஸ்டில் இருக்கும். நீங்கள் அந்த பிளேலிஸ்டில் இருந்து கூட வியூ பண்ணிக்கலாம். வாங்க காணொளிக்குள்ளே போகலாம். விரைவாக செய்வோம், நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போட வேண்டாம். ஏன்னா நமக்கு மரணம் எப்போ வரும்னு நம்மளாலேயே சொல்ல முடியாது இல்லையா? அதனாலதான் சொல்றது, இகபர வாழ்க்கையில சந்தோஷங்களை அனுபவிக்கிறது தவறில்லை. அதே நேரத்துல ஒரு காலகட்டத்துல நம்ம உட்கார்ந்து சிந்திச்சு பரலோக வாழ்க்கைக்கு நம்மளை தயார்படுத்திக்கிறதுக்கு நம்மள ஆத்மாவை சுத்தம் செய்ய வேண்டும், ஆன்மாவை சுத்தம் செய்ய வேண்டும். நம்ம நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, நமக்கு பிறவி இருக்குங்க. எப்போ தெரியுமா நமக்கு பிறவி இல்லாம போகுது? இப்படி மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து இறந்து போகிற நம்மளுக்கு யாரால நமக்கு முக்தி கொடுக்க முடியும்? யாரால மோட்சம் கொடுக்க முடியும்? முக்தி என்பது பிறவி என்னும் வட்டத்திலிருந்து இருக்கின்ற எல்லா பாச பந்தங்களையும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு பக்தியுடன் இறைவனிடம் அவருடைய திருவடியை அடைவதே முக்தி. அது ஒரு விடுதலை, வெறும் விடுதலை. அதைவிட உயர்ந்த நிலைதான் மோட்சம். பிறவியே எடுக்கா நிலை, இறை ஜோதியுடன் மீண்டும் கலக்கும் நிலை. இதை நமக்கு யாருங்க தர முடியும் சொல்லுங்க? அந்த காலத்தையே கட்டி ஆளும் சிவனின் ஜோதியான மகாகாலன், மோக்ஷ வீட்டில் குடியிருக்கும் மகாகாளி, பைரவி என்ற நம் அன்னை வாராகி பரிமாண சக்தி.
காசி. காசியில் பாதாள பைரவியாக நம் அன்னை வாராகி. என்னுடைய முந்தைய பதிவுகளில் பல புராணங்களில் வாராகி அன்னையை பற்றிய சில விவரங்கள் சொல்லியிருந்தேன். அதில் இப்போ நான் சொல்ல போகிறது வாராகி தந்திரத்தில் 5 வடிவங்கள். சொப்ன வாராகி, சண்ட வாராகி, மகி வாராகி, கிரேக்க வாராகி, மட்சிய வாராகி. இந்த 5 வடிவங்களும் தந்திர சாஸ்திரத்தில் உள்ளது. இதில் மகி வாராகி என்பவளே பைரவி வடிவமானவள். அதாவது பாதாள பைரவியாக நம்முடைய காசியில் வீற்றிருக்கும் வாராகி, வாராகி தந்திரத்தில் மகி வாராகியாக இருப்பவளே பைரவி ஆவாள். அதையும் தாண்டி உன்மத்த பைரவி என்பவளும் அவளே என்பதையும் இங்கு நான் குறிப்பிடுகிறேன். நம்ம வாராகி அன்னை எருமை வாகனத்தில் வீற்றிருப்பதை எல்லோரும் மகிஷாரூடா வாராகி என்று சொல்வார்கள். இவளை யாமினி என்றும் சொல்வார்கள். இவள் எருமை மேல் அமர்ந்திருப்பதற்கு காரணம் யமனின் சக்தியை கொண்டவள். எல்லோருமே சப்தமாதர்கள் இந்த மாதிரி சக்திகளை பற்றி பேசும்போது பிரம்மனின் சக்தியானவள், விஷ்ணுவின் சக்தியானவள் இப்படிலாம் குறிப்பிடும்போது தப்பாக அதை புரிஞ்சுக்கிறாங்க. அந்த ஆக்சுவல் ஃபேக்ட் என்னன்னா, நான் சொன்ன மாதிரி மகாசக்தியானவள் ஒரு பராக்கிரம சக்தி உடையவள். சில அசுரர்களை அழிப்பதற்காக மற்ற ஏனைய சக்திகளையும் அவள் உள்ளடக்க வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலையில் இருப்பதால் பிரம்மனின் சக்தியை உள்வாங்குவது, விஷ்ணுவின் சக்தியை உள்வாங்குவது, சிவனின் சக்தியை உள்வாங்குவது என்று இப்படி வரும். அதை நிறைய பேர் பிரம்மனின் பத்னி, இந்திரனின் பத்னி அப்படின்னு சொல்கிறாங்க. அது தவறான கண்ணோட்டமாகும். ஸோ அதை இங்கே நான் கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கிறேன். ஏன்னா இங்கே நான் இப்போ சொல்கிறது எருமை மேல் வீற்றிருக்கும் வாராகி அன்னை யமனின் சக்தியையும் உள்வாங்கியவள் என்று இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். இவள் தெற்கு திசையை ஆள்பவள், அதாவது சவுத். நம்முடைய இறுதி கால கட்டத்தின் பயணத்தில் நம்முடைய கர்மங்கள் அனைத்தையும் தன் பிடியில் வைத்திருப்பவள் இவளே ஆவாள். இறந்த ஆத்மாவின் கர்மங்களுக்கு ஏற்றாற்போல் முக்தியையும் மோட்சத்தையும் தரவல்லவள் இந்த வாராகி. இவளே பைரவி ஸ்வரூபமும் ஆவாள்.
இங்கே தெற்கு திசைன்னு நான் சொன்னபோது காளியை வழிபடுற நிறையா பேருக்கு இது தெரிஞ்சிருக்கணும். தெற்கு திசையில் ஆட்சி புரிபவள் அன்னை மகா காளி. அப்போது நம்ம ஒரு கொஞ்சம் உட்காந்து நம்ம யோசிச்சோன்னா அன்னை வாராகி யாருங்கிறது நமக்கு புரிஞ்சிரும். ஏன்னா நிறையா பேர் இப்போ வந்து வாராகி அன்னை என்னமோ நேத்தி பிறந்து இன்னைக்கு வந்த தெய்வம் மாதிரி நிறையா விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காங்க. அது தவறான கருத்து. அவளுடைய பராக்கிரம சக்திங்கிறது வந்து ரொம்ப அழகான பயணம். அவளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிறையா விஷயங்கள் இருக்குது. அவள் சாட்சாத் ஆதி பராசக்தியின் சொரூபமே ஆவாள் என்பதுதான் சத்தியமான உண்மை. சரி, மீண்டும் காசிக்கு வருவோம். காசியில் பாதாள பைரவியாக வீற்றிருக்கும் நம் அன்னை வாராகி. அன்னை சதிதேவியின் 51 பாகங்கள் விழுந்த இடத்தில் காசியில் கண் விழுந்ததாகவும் சொல்லப்படுகிறது, பல் விழுந்ததாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் அசுரர்களும் தேவர்களும் வந்து இந்த கங்கை நீருக்கு வாண்டி சண்டை போட்டது. அதுக்கு பிறகு அம்மா அங்கே தோன்றி அந்த நீரை வற்ற செய்தது. அதற்கு பின் அசுரர்களும் தேவர்களும் தங்களுடைய தவற்றை உணர்ந்து அம்மாவிடம் மன்னிப்பு கேட்ட பின்பே வாராகி அம்மன் மீண்டும் அந்த கங்கை நீரை வந்து அங்கே வர செய்தது. இப்படியும் ஒரு கதை அங்கு உண்டு. ஆனால் காசியில் அவள் வீற்றிருப்பதை பற்றி இன்னொரு அழகான விவரம் உண்டு. மகா பாவிகள் கூட காசிக்கு போனால் வந்து காசியில் நீராடுனா நமக்கு வந்து பாவங்கள் நீங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே காசிக்கு போய் நீராடிட்டு மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப செய்கின்ற தவறுகள் பல உண்டு. பல மனிதர்கள் அப்படி உண்டு. இப்படின்னா எல்லாருமே பாவம் செஞ்சுட்டு அங்கே போய் காசியில் நீராடிட்டா பாவம் நீங்கிரும் அப்படிங்கிற தப்பான எண்ணத்தோடு நான் நாளைக்கு திருந்துறேன் நாளைக்கு திருந்துறேன்னு இருக்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. இதையெல்லாம் அறிந்த சிவபெருமான் பைரவி யாத்தனா என்ற ஒன்றை கட்டமைத்தாராம். காசியில் இறந்தால் முக்தி கிடைக்கும், ஆனால் மோட்சத்தை பெற வேண்டுமென்றால் நாம் யாவரும் பைரவி யாத்தனாவை 40 வினாடிகள் கடக்க வேண்டும் என்பது நமக்கு தெரியுமா? இந்த 40 வினாடிகள் என்பது பல பல பிறவிகளில் நாம் செய்த எல்லா கர்ம வினையின் வலிகளையும் இந்த 40 வினாடிகளில் நாம் அனுபவித்தால்தான் நம்மால் இந்த பிறவியை கடந்து மோட்ச நிலையை அடைய முடியும். அதுவே பைரவி யாத்தனா. பல ஜென்மங்களின் கர்ம வினையை கரைத்திடும் பைரவி யாத்தனா எனும் கட்டமைப்பு சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்டது. காரணம், எந்த பாவத்தை வேண்டுமானாலும் செய்துவிட்டு காசியில் நீராடினால் போதும், எல்லா பாவமும் கரைந்துவிடும்.
என்கின்றார்கள். தவறையும் பாவத்தையும் உண்மையாக உணராதவரை பிறவியில்லா மோட்ச நிலை கிட்டுவதில்லை. அப்படி அந்த தவறுகளையும் பாவங்களையும் உண்மையாக உணரும் போதே நாம் சேகரித்த ஜென்ம ஜென்ம பாவங்களையும் அந்த 40 வினாடிகளில் ஏற்படும் பெரும் வேதனையின் மூலம் பல பிறவி பாவத்தை கரைத்து நம்மை வழி அனுப்புவதே பைரவி யாத்தனா. இந்த பைரவி யாத்தனாவில் பைரவியே பிரதானமானவள். இங்கே பைரவியாக காசியில் பைரவரோடு இதை சாத்தியப்படுத்தி கொண்டிருப்பவள் நம் அன்னை பாதாள பைரவியாக நிற்கும் பாதாள வாராகியே ஆவாள். அன்னையுடைய பரிமாணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம், நிறைய இருக்கு. அன்னை பராசக்தியோடைய அவதாரங்களை பற்றி பேச வேண்டுமென்றால் நமக்கு ஒரு பிறவி பத்தாது. நீங்கள் லலிதா சகஸ்ரநாமம் எடுத்துக்கிட்டாலே அதில் 1000 அவதாரங்கள் நாமங்கள் உண்டு. அப்போ யோசிச்சு பாருங்க, 1000 தேவியர்களோட கதையை விலாவரியா விளக்கமாக சொல்லணும்னாலே எத்தனை பிறவி நம்ம எடுக்கணும். அந்த அக்னி பிழம்பிலிருந்து வெவ்வேறு அக்னி பிழம்பாக வந்த தேவியர்கள் வெவ்வேறு சக்திகளாக பரிமாணம் எடுத்து வெவ்வேறு நன்மைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள், வெவ்வேறு தீமைகளையும் அழித்திருக்கிறார்கள். அதேபோல் அன்னை வாராகி சக்தி என்பவள் அவளுடைய பரிமாணங்களை சொல்வதற்கு ஒரு காணொளி, ரெண்டு காணொளி, எத்தனை காணொளி போட்டாலும் பத்தாது. அதனால் சுருக்கி அங்கங்கே சில விஷயங்களை புரிஞ்சுக்கிற வண்ணம் நான் இங்கே கோர்த்து உங்களுக்கு கொடுத்துள்ளேன். சமீப காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அன்னை வாராகிய பணத்தோடு ஒப்பிட்டு நிறைய வீடியோஸ் நான் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதாவது அன்னை வாராகியை பற்றி அறிஞ்சிக்கிறதுக்கும் தெரிஞ்சிக்கிறதுக்கும் நிறைய அழகான விஷயங்கள், நம்ம ஆத்மாவை சுத்தம் செய்கிற விஷயத்திலிருந்து நம்ம இறுதி காலகட்ட பயணத்துக்கு போகிற வரைக்கும், நம்ம ஆக்ஞா சக்கரத்தில் ஜொலிக்கிற வரைக்கும் அவளோட விஷயங்கள் ரொம்ப அழகான விஷயங்கள் நிறையா இருக்குது. அதாவது நான் சொன்னது மாதிரி என்னோட பழைய வீடியோஸில் சொன்ன மாதிரி நம்ம யாருங்கிறத உள்ளேருந்து களையிறதுக்கு தான் அவ நம்ம வாழ்க்கையில் வந்திருக்காங்கிறது நிறையா பேருக்கு தெரியல. இந்த அன்னை வாராகி ஆக்சுவலி வந்து நம்மளா தேடி போக வேண்டியதில்லை. யாரும் இவங்களை கும்பிடுங்க, யாராவது கஷ்டம்னு வந்தால் தயவு செஞ்சு வாராகியை கும்பிடுங்கன்னு யாரும் யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். அந்த அன்னையாகவே கஷ்டம் இருக்குன்னா தேடி வருவாங்க.
ஏன்னா நம்ம எல்லாருமே மாரியா, காளியா, காமாட்சியா, பாலா திரிபுர சுந்தரியா, துர்கையா, இப்படி பல வடிவங்களில் கும்பிட்டுட்டு இருக்கிற அந்த ஜோதி ஒன்று தாங்க. அந்த ஒரு ஜோதி தான் அது. ஆனால் ஏதாவது வேறுபட்ட ஒரு கஷ்டம் வரும்போது, இப்போ எப்படி வந்து பண்டாசுரனை அழிக்கும் போது வெவ்வேறு அசுரர்கள் உருவெடுக்கும் போது அதை அழிக்கிறதுக்கு வேண்டி வெவ்வேறு உருவங்கள் அவள் எடுத்தாலோ, அதே போல்தான் நம்ம இப்போ காமாட்சியை வணங்கிட்டு இருக்கலாம், துர்கையை வணங்கிட்டு இருக்கலாம். ஆனால் அந்த பக்தைக்கு வந்து அல்ல அந்த பக்தனுக்கு வந்து வேற விதத்துல ஏதோ ஒரு கஷ்டம் வரும்போதுங்கிறது அந்த அன்னை காமாட்சி உணர்ந்தாலோ துர்கை உணர்ந்தாலோ, சரி இப்ப வந்து வாராகி வடிவத்தில் நான் சென்று இந்த பக்தனுக்கு உதவி செய்ய வேண்டும்னு அவ முடிவெடுத்து நம்மளை அவளே தேடி வருவா. இதை நீங்க யாரும் ரெக்கமெண்ட் பண்ண வேண்டியதில்லை. தயவு செய்து அந்த தவறை செய்யாதீங்க. ஏன்னா ஒரு பராக்கிரமான தெய்வத்தை நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு வியாபார ரீதியில அவளை கொண்டு போறது ரொம்ப தவறான கண்ணோட்டம்னு நான் கருதுறேன். அது இப்போ நமக்கு அந்த வலி வேதனை தெரியாதுங்க. ஏன்னா கடவுள் வந்து அதான் சொல்றேன், நம்மளோட பாவத்தை உச்சத்துக்கு தொடும்போது தான் அவளோட வேலையை அவ காட்ட ஆரம்பிப்பா. அப்ப தெரியும் நம்ம என்ன பாவம் பண்ணோம், அவளை வச்சு என்னென்ன டிராமாஸ் செஞ்சிருக்கோம் அப்படின்னு. ஸோ இது சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா அன்னை வாராகி பற்றி நிறைய விஷயங்கள் வீடியோஸில் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. சில பேர் அன்னை வாராகியாகவே நிறைய வீடியோஸை போட்டுட்டு சத்திய வாக்கு அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு மிமிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவங்க எல்லாருமே வந்து எப்படி சொல்கிறது, அன்னையோட பராக்கிரம சக்தியை உணராதவங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ வந்து யூடியூப் வந்து ஓப்பனாக இருக்கிறனால நம்ம என்ன வேணுமோ செய்யலாம். ஆனால் என்ன கேட்டால் அது ஒரு அழகான தகவல் சொல்லுறதுக்கு ஒரு ஊடகமாக பயன்படுத்தினா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அந்த காலத்தில் வந்து உபன்யாசம்லாம் இருந்தது, கடவுளோட உபன்யாசம்லாம் நிறைய இருந்தது. அப்போ வந்து கோயிலில் போய் நம்ம உட்காந்து கேட்கும்போது அந்த கதைகள்லாம் சொல்லுவாங்க. இறைவனோட கதைகள்லாம் சொல்லும்போது நமக்கு கேட்கும்போது நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிய வரும். இப்போ வந்து யூடியூப் அது கொஞ்சம் ஓப்பனாக இருக்கிறனால ஏன் நம்ம எல்லாம் வந்து கடவுளோட பராக்கிரம சக்தியை பற்றி பேசக்கூடாது? ஏன் வந்து அவங்கள வந்து ஒரு டிபேட்டிங் டாப்பிக்காக எடுத்து நம்ம பேசணும்? தேவையில்லையே, ஆமாவா இல்லையா? அதுக்கு பதிலாக அவங்கள பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட சக்தியை பற்றியும் அவங்களோட பராக்கிரம ஸ்வரூபத்தை பற்றியும் அவங்கனால வேற என்னென்ன பணத்தை தவிர்த்து வேற என்னென்ன கொடுக்க முடியும் கடவுள் தெரியுமா? அதை பற்றிலாம் யாரும் பேசுறதில்ல. பணத்தை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி தான் நிறைய வீடியோஸ் வருது. என்னை பொறுத்த வரைக்கும் பக்தி மார்க்கத்தில் பணத்துக்கு வேலை கிடையாது. பக்தி மார்க்கம் என்பது வந்து இறைவன் அடி நம்ம சேர்ற வழியை தேடுறது. அதில் தியான மார்க்கத்தை நம்ம நாடலாம், பகவானோடு உரையாடும் அந்த மார்க்கத்தை நம்ம தேடலாம். பகவானுடைய பெருமைகள் சொல்றது தேடலாம். ஆனால் இந்த கடவுளை வணங்குங்கள் உங்களுக்கு பணம் வரும்னு சொல்றது அது பக்தி மார்க்கம் கிடையாது. அன்னை வாராகி ஒரு பராக்கிரம தெய்வம். அந்த தெய்வத்தை மதிக்கிற நிறைய பேருக்கு மனசுக்குள்ள இது தோணி இருக்கும். எனக்கு ஒரு பெரும் கஷ்டம் வரப்போகுதுன்னு தெரிஞ்ச போதுதான் இந்த அன்னை வாராகி என் வாழ்வில் வந்தாள். அது ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஆக்சுவலி எனக்கு அன்னை வாராகி யாருங்கிறதே தெரியாது. நான் வணங்கிட்டு இருந்தது மகா லலிதா திரிபுர சுந்தரி. அப்போ இந்த அன்னை வாராகி தேவி வந்த சமயம் எனக்கு மனிதர்களால் செய்வினை பிரச்சனைகள் வர வேண்டிய சூழ்நிலை இருந்த போதுதான் இந்த அன்னை வாராகியே என் வாழ்வில் அவளாகவே என்னை தேடி வந்தாள். அப்படி அமைந்தது. அதன் பிறகு அன்னை வாராகியை நான் வணங்க ஆரம்பித்த பிறகும் கூட எனக்கு நிறைய பண பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் வந்திருக்கு. ஆனால் நான் அவளை வணங்குறதை விடலை. அந்த ஒவ்வொரு பிரச்சனையிலையும் எப்படி நான் தன்னம்பிக்கையோடு மீண்டு வர வேண்டும் என்று என்னை செதுக்கியவள் அன்னை வாராகி. இப்போ நான் சொல்றேன், எனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் அதுலேருந்து என்னால் மீள முடியுங்கிற அந்த ஒரு வைராக்கியத்தை அவ கொடுத்துருக்கா. இப்போ நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனையிலையும் எனக்கு முன்கூட்டியே எது சரி எது தவறுன்னு உள் உணர்விலேருந்தே அவ பேசுறா. அப்படிதான் அன்னை வாராகி வருவாங்க. நமக்கு விஷுவல்ஸாக வர்றதெல்லாம் சம்டைம்ஸ் நம்ம இமேஜினேஷனாக இருக்கும், நம்மளோட கற்பனையில கூட இருக்கும். ஆனால் இந்த உள் உணர்விலேருந்து அன்னை வாராகி நம்மளை தூண்டி தூண்டி எழுப்பும் போது நம்மக்கிட்ட இருக்கிற அந்த சக்திக்கு அளவே இல்லை. ஏன்னா அவ நம்ம கூட இருக்கிறா. நம்முள் இருந்து நம்முடைய குண்டலினி சக்தியையும் சரி, நம்முள் இருக்கிற தன்னம்பிக்கை சக்தியையும் எழுப்புகின்ற அப்படி ஒரு பராக்கிரமான தெய்வமானவள் அன்னை வாராகி. அவளை வியாபார ரீதியாகவும் அவரவர்கள் புகழ்ச்சிக்காகவும் பயன்படுத்துவது மிகவும் மனதுக்கு வேதனையை தருகிறது. அவளை உண்மையாக கும்பிட்ற பக்தர்களுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டம், வேதனைப்படுகிறது. இந்த நிலை மாறும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திக்கின்றேன். வணக்கம்.